ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து லைஃப் ஸ்டைல் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஈவினிங் வந்து கிளம்பியாச்சு. ஸோ லைஃப் ஸ்டைல் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் போன ஸ்டோர் வந்து திருச்சி. ஸோ லைஃப் ஸ்டைலில் வந்து நாங்கள் எதுவும் வாங்கலை. அதுக்கு மேலே ஹோம் சென்டர் இருந்துச்சு இல்லையா, அதில் தான் கொஞ்சம் திங்ஸ் பார்த்தோம். லைஃப் ஸ்டைல் வந்து எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஸோ அது பார்த்துட்டு அப்படியே வந்தால் சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி தான் பண்ணோம். அதுக்கு மேலே உள்ள ஹோம் சென்டரை தான் நாங்கள் அப்படியே ஃபுல்லாக விசிட் பண்ணோம். நிறைய கிராக்கரி, அப்புறம் நிறைய கேண்டில்ஸ், சென்டட் கேண்டில்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சு. ஸோ ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து உங்களுக்கு 400லேருந்து நிறைய திங்ஸ் வந்து இருந்துச்சு. ஒரு சில திங்ஸ் வந்து 185 அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கே வெளியில் நின்னா பயங்கரமாக காற்று வந்துச்சு. சரி, ஹோம் சென்டரில் நம்ம என்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னா வாங்க பார்க்கலாம். இந்த மக்கு தான் வாங்கினேன். காஃபி மக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 69 ருபீஸ். இது ஹோம் சென்டருடைய ஆத்தென்டிக் கலர். ஸோ அதனால் இது நான் வாங்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, see you.